சூப்பரான மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆயில், கடுகு, வெந்தயம் போட்டுக்கலாம். கால் கிலோ வெங்காயம், க மூணு பச்சை மிளகா, கருவேப்பிலை. வெங்காயம் கோல்டன் கலரில் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், காரம் தேவைப்பட்டால் அரை ஸ்பூன் பியூர் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள். மசாலா வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு கால் கிலோ தக்காளியை அரைச்சி ஊற்றிக்கோங்க. தக்காளி ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்தோடனே ஒரு லெமன் சைஸ் புளியை எடுத்து கரைச்சி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பு போட்டுட்டு உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. புளியோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்தோடனே நம்ம கழுவி வச்சிருந்த மீனை எடுத்து நம்ம போட்டுக்கலாம். சிம்மில் மீனை நல்லா பதினஞ்சு நிமிஷத்துக்கு வேக விடுங்க. மீன் நல்லா வெந்ததும் கொத்தமல்லி போட்டு இறக்குங்க. சுவையான சூப்பரான மீன் குழம்பு ரெடி. இந்த மாதிரி உங்களுக்கு நிறையா வீடியோ வேணும்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.